உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். டீரோகார்பஸ் மார்சுபியம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வேங்கை மரம். வேங்கை மிருகத்தினுடைய பெயரை பெற்றிருக்கிறது. வேங்கை மிகவும் பலமுடையது, வேகமுடையது. அந்த வகையிலே வேங்கை மரமும் அதிகமான பலமுடையதனாலே அது வீடுகளுக்கு வாசக்கால் செய்வது, மேஜை நாற்காலிகள் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மரம். அதனுடைய இலைகளை எடுத்து நசுக்கி அதை வாணலியிலே இட்டு சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்து களி போல கிளறி ஆற வைத்து ஆறாத புண்கள், கட்டிகள், புரையோடிய புண்கள், படை, சொறி, சிரங்கு இவற்றின் மேலே பூசி வைக்கின்ற நிலையிலே ஒரு சில நாட்களிலே பழுக்காத கட்டிகள் பழுத்து உடைந்து சீழ் வெளியேறி வலியும் வீக்கமும் தணியும், ஆறாத புண்களையும் இது ஆற்றும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சிறு குழந்தைகள், மூன்று மாத குழந்தைகள், நான்கு மாத குழந்தைகள் என்று வருகின்ற பொழுது அவர்கள் அழுவார்கள், அடிக்கடி அழுவார்கள், முக்கு அழுவார்கள். அது ஏன் என்று தெரியாமல் நமக்கு பல நோய்களை மனதிலே வைத்துக்கொண்டு மருத்துவரிடம் செல்வோம். சாதாரணமாக இந்த குழந்தைகள் முக்கி அழுகிறார்கள் என்கின்ற நிலையிலே அவர்களுடைய வயிறு சற்று கல் போல வீக்கமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். இதை உணர்ந்து நம் தாய்மார்கள், பாட்டிமார்கள் குழந்தைகளுக்கு அந்த வயிற்றிலே நிறைந்து இருக்கிற காற்றையும் மலத்தையும் வெளித்தள்ளுவதற்காக வெற்றிலை காம்பை பயன்படுத்தினார்கள். வெற்றிலையை காம்பை மட்டும் எடுத்து அதை விளக்கெண்ணெயிலே துவைத்து குழந்தைகளுடைய ஆசன வாயிலே செருகி வைக்கின்ற நிலையிலே சில மணித்துளிகளிலே அந்த மலத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக, எனிமா போல வேலை செய்கின்ற ஒரு மருந்தாக இந்த வெற்றிலை காம்பு பணி செய்து அந்த குழந்தைகளுடைய வயிற்றில் இருக்கின்ற மலத்தை வெளித்தள்ளுவது மட்டுமல்லாமல் காற்றையும் வெளிக்கொண்டு வரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, வயிறு மந்தம், மாந்த கழிச்சல், செரியாமை, பசியின்மை இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு எளிய மருத்துவத்தை எப்படி செய்து பயன்படுத்துவது என்று நாம் பார்ப்போம் வாருங்கள். கறிவேப்பிலை, முராயா கொய்னிகி, கரி லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற கறிவேப்பிலை மணமுடையது, சுவையுடையது, மருத்துவ குணங்கள் பொதிந்தது. குறிப்பாக விட்டமின் சி செறிந்தது, அயர்ன் என்று சொல்லுகின்ற இரும்பு சத்துவத்தை பொதித்து வைத்திருக்கின்ற ஒன்றாக கறிவேப்பிலை விளங்குகிறது. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று ஒரு பழமொழி உண்டு. சுக்கு அவ்வளவு மருத்துவ குணங்களை பெற்று உள் உறுப்புகள் அத்துணையும் தூண்டி சரியான வகையிலே செயல்படக்கூடியதாக விளங்குகிறது. அகட்டுவாய்வு அகற்றி என்கின்ற கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ நிலையை இது தருகிறது. வலி எங்கிருந்தாலும் அந்த வலியை குணப்படுத்தக்கூடிய ஒன்றாக சுக்கு விளங்குகிறது. பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டிடோட், ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இது புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. ஆன்டிடோட் என்று சொல்லுகின்ற வகையிலே நச்சு முறிப்புக்காக இது பயன் தருகிறது. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலேயும் பந்தியில் அமரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பகைவன் நமக்கு உணவோடு விஷம் ஏதேனும் வைத்திருந்தால் பத்து மிளகு கையிலே இருக்கின்ற பொழுது அந்த விஷத்தை முறிக்கின்ற தன்மை இது உடையது என்பது பெரியோருடைய வாக்கு. இதனோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், அகத்தை சீராக வைத்து கொள்ளக்கூடிய ஒன்று, அகட்டு வாயு அகற்றியாக திகழ்கிறது. ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை சரிவர செயல்படக்கூடிய நிலையை இது தருகிறது. இந்த எண்டோக்ரைன் என்று சொல்லக்கூடிய சுரப்பிகளை சரியான வகையிலே சுரக்கச் செய்ய இந்த சீரகம் பயன் தருகிறது. இவற்றை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை இப்பொழுது செயல்முறையிலே செய்து பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தி Gas trouble, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, உள் உறுப்புகள் மற்றும் சுரப்பிகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்து, குடலின் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, சுக்கு, இந்துப்பு, மிளகு, சீரகம். நம்ம நார்மலா வீட்டில் எப்படி கருவேப்பிலை பொடி தயார் பண்ணோமோ அதே மாதிரி தான். ஆனா இதுல மிளகாய் பருப்பெல்லாம் சேர்க்காம நம்ம சுக்கு சேர்க்க போறோம். காரத்துக்கு மிளகு மட்டும்தான் சேர்க்க போறோம். கருவேப்பிலையை நம்ம லேசா வறுத்துடலாம். இல்லைன்னா கருவேப்பிலையை நம்ம நிழல்ல உணர்த்தி கூட காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலையில இருக்கக்கூடிய ஈரத்தன்மை போற வரைக்கும் லேசா வறுத்தா போதும். இதோட நம்ம கொஞ்சம் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா இந்துப்பு. இந்த பொடியை நம்ம சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட போறோம். அதற்கேற்றாற் போல நம்ம இந்துப்பு சேர்த்துக்கலாம். இதுல முக்கியமா சேர்க்க வேண்டியது பார்த்தோம்னா சுக்கு. சுக்கு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். சுக்கு, மிளகு, சீரகம் இது எல்லாமே சம அளவு சேர்த்துட்டு கருவேப்பிலை இதோட இரண்டு பங்கு சேர்க்கணும். இந்துப்பு நம்ம சுவைக்கேற்ப தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லேசா வறுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சிடணும். இந்த பொடியை நம்ம தயார் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமா நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு சூடான சாதத்துல நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த பொடியை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு நம்ம ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியும் குடிக்கலாம். வாயு தொல்லை அதிகமா இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அடிக்கடி வாத பிடிப்பு ஏற்படும், கேஸ்னால அவர்களுக்கு கிராம்ப்ஸ் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த பவுடர் சாப்பிடலாம். கருவேப்பிலை பொடி இப்போ தயாராயிடுச்சு. கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சுக்கு மற்றும் இந்துப்பு சேர்ந்த இந்த பொடியை தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு நம்ம மோர்லயோ அல்லது வெந்நீர்லயோ சாதத்திலேயோ கலந்து பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வயிறு உப்புசம், வயிற்றோட்டம் போன்ற பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், குடலின் உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், உள்ளுறுப்புகள் மற்றும் சுரப்பிகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கறிவேப்பிலை, சுக்கு, மிளகு, சீரகம், இந்துப்பு இவை அத்துணையும் சேர்த்து ஒரு சூரணமாக இங்கே நாம் செய்திருக்கின்றோம். இதை சுடு சாதத்தோடு, சாதம் வடித்தவுடன் இருக்கின்ற சூட்டோடு இதிலே இரண்டு தேக்கரண்டிகள் போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ சேர்த்து பிசைந்து முதலிலே சாப்பிடுகின்ற பொழுது, இந்த முதல் கவளம் நாம் விழுங்குகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற அத்துணை தொல்லைகளையும் போக்கி செரிமானத்தை தூண்டக்கூடியதாக ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே பசியை இது தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. இன்னும் சிறிது சாப்பிட வேண்டும் என்கின்ற உணர்வை இது தூண்டுகிறது. எச்சிலை சுரக்க வைப்பதாக இது விளங்குகிறது. வயிற்றிலே சென்ற பிறகு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இது பயன்படுகிறது. கல்லீரல், மண்ணீரல் நோய்களுக்கு இது மருந்தாகி நல்ல வகையிலே ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற நிலையிலே கல்லீரலை பாதுகாக்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த கறிவேப்பிலை, சுக்கு, மிளகு, இந்துப்பு விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கறிவேப்பிலை, சுக்கு, மிளகு, இந்துப்பு இவை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.